இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல வந்து குலதெய்வமே தெரியாதவங்க எல்லாம் இருக்காங்க சார்.
ம்.
அவங்க அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து எந்த மாதிரியான தெய்வங்களை வந்து அவங்க வழிபட?
ஓ, குலதெய்வம் தெரிஞ்சவங்களுக்கு என்ன மாதிரியான வழிபாடு செய்யலாம், குலதெய்வம் போக முடியாதவங்க என்ன பண்ணலாம், தடங்களாகவே இருக்குது, அதுக்கு உண்டான பரிகாரம்லாம் சொன்னோம்.
ம், ம்,
இப்போ குலதெய்வமே எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க பல பேர் இன்னைக்கு சொல்கிறாங்க.
ம், ம்.
நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பல பேர் பார்த்துட்ருக்கோம். பல பேர் ஜோசியம் பார்க்குறவங்களாம் நம்மகிட்ட manthirigam பார்க்க செய்ய வருவாங்களோ, மற்ற எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி சொல்கிற ஒரு விஷயம், எனக்கு குலதெய்வம் தெரியல, குலதெய்வம் தெரியல அப்படின்னு சொல்கிறது.
வராங்க.
இந்த குலதெய்வம் தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க எங்கே, அவங்க எப்படியான ஆட்களாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தாக்கா, இந்த காதல் திருமணம் செய்தவர்கள் அந்த அவங்க அந்த லிஸ்ட்டில் கூட இந்த குலதெய்வம் தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அவங்களுக்கு என்ன, இவங்க மதம் விட்டு மதமோ இல்லை ஜாதி விட்டு ஜாதியோ இந்த மாதிரி ஒரு சில விஷயத்தில் குலதெய்வம் தெரியாமல் இருக்கும். ஏன்னா இந்த பொண்ணோட ஒரு குலதெய்வம் ஒன்றா இருக்கும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா தந்தை வழி இல்லைன்னா அந்த ஆணோட இதுதான் குலதெய்வமாக வரும்.
ம், ம்.
இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலருக்கு இது தெரியாமல் போகும். இப்போ இல்லைன்னா அதை தெரிஞ்சுக்க முற்படாமல் விட்டுருப்பாங்க. இந்த இது ஒரு சாப்டராக இருக்குது, இந்த குலதெய்வம் தெரியாமல் இருக்கிறதுக்கு. இன்னொன்று என்னென்னா, இந்த பலர் வந்து சொல்கிற ஒரு விஷயம், எனக்கு குலதெய்வம் தெரியல, குலதெய்வம் தெரியல, நான் குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கணும், குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். இப்போது நம்ம சோழவரம் எங்கே இருக்குது, நம்ம ரெட் ஹில்ஸ் எங்கே இருக்குது? ரெட் ஹில்ஸில் வந்து நம்ம திண்டிவனம் போய் ஒரு சிலர்லாம் சாப்பிட்றாங்க.
ம்.
இங்கே போனால் எனக்கு இந்த இடத்துல சாப்பாடு நல்லா இருக்குது, இல்லை அந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் போனால் நான் இந்த இடத்துல வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டில் இந்த சிக்கன் பிரியாணி நல்லா இருக்குது, இந்த மட்டன் பிரியாணி நல்லா இருக்குது, நான் இங்கேருந்து போய் நான் இங்கே சாப்பிட்டு வரேன், எனக்கு அவ்வளோ விருப்பமான இடம் அப்படின்னு சொ இதெல்லாம் சொல்கிறாங்க.
சாப்பிட்டு வருவாங்க. ம், ம், ம்.
இந்த மாதிரி இன்னும் இதை சார்ந்து இன்னும் ஒரு நிறைய விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. நான் வாரத்தில் ஒரு முறையாவது நான் இங்கே போயிடுவேன்.
ம்.
ஒரு சாப்பிட்ற விஷயத்துக்கு உன்னால் இங்கேருந்து நான் திண்டிவனம் போக தெரிஞ்ச உனக்கு உன்னோட குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியாது.
இவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்கணும்.
பல பேர் வந்து பெருமைக்கு சொல்கிறவன் தான். இங்கே என்னன்னா, எனக்கு குலதெய்வம் தெரியல, குலதெய்வம் தெரியல. குலதெய்வம் தெரியாதவன் ஒன்று, அவன் என்ன பண்ணியிருப்பான், அவன் பெத்தவங்க யாருன்னா அவங்க பெத்தவங்களோட விஷயம் பெத்தவங்களுக்கு உண்டான அந்த கடமை செய்யாமல் இருப்பான், இல்லை பெத்தவங்களை விட்டு விலகி இருப்பான்.
ம்.
இது ஒன்று. இன்னொன்று என்னன்னா, அந்த பெ குலதெய்வத்தை வந்து இந்த பெற்ற பெற்றவங்களை இப்போ எல்லாத்துக்குமே பெற்றவங்க இருப்பாங்க. இப்போ சரி ஓகே, அந்த அனாதைகளுக்கு மட்டும்தான், அவங்க அனாதை குழந்தைகளுக்கு மட்டும்தான் நம்ம தெரியலன்னா அது அதோட கணக்கு நம்ம வேறு, அதை நம்ம அதை கணக்கில் எடுத்துக்க வேணாம். அதுக்கு உண்டான ஒரு விடயத்தை சொல்கிறேன்.
ம்.
இந்த ஒரு சிலர் எல்லாம் இருந்தும் எனக்கு குலதெய்வம் தெரியல, குலதெய்வம் இல்லை, இது பெருமைக்கு, அதை நம்ம பழமொழி அதை வேற மாதிரி சொல்லுவாங்க, பெருமைக்கு தான் அது சொல்லிட்டு சு சுத்துற விஷயம், எனக்கு குலதெய்வம் தெரியல, குலதெய்வம் தெரியல. குலதெய்வத்தை வந்து அந்த நமக்கு வாழையடி வாழையா இப்ப நம்மளோட பெத்தவங்களை யாரு அப்படின்னு தெரிஞ்சாக்கா, நம்ம பெத்தவங்களோட பெத்தவங்க ஒருத்தர் இருப்பாங்களே, அவன் எந்த ஊர்ல இருக்கான்? உனக்கு சாப்பாட்டுக்காண்டி நீ இத்தனை கிலோமீட்டர் சுத்துறவன் உன்னோட குலதெய்வ உன் குலத்துக்கான முதன்மையான தெய்வம் குலதெய்வம் தெரியாம குலதெய்வத்துக்கு உண்டான அந்த அந்த படையலோ இந்த மற்ற விஷயங்களோ வழிபாடு இல்லாம அவனோட வாழ்க்கையில குலதெய்வம் தெரியாதுன்னு சொன்ன ஒருத்தன் என்னைக்காவது முன்னேறி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது.
ம், ம்.
உள்ளார்ந்து போய் பார்த்தீங்கன்னாக்கா குலதெய்வம் எனக்கு தெரியல, நான் சாமியே கும்பிட்றதில்லன்னு சொல்றவன் அவன் வாழ்க்கையில பெரிய நிலையில அச்சீவ் பண்ணிடுவான். அவனோட வாழ்க்கை போராட்டமாக தான் இருக்கும். அவனோட இறுதி காலம் வரைக்கும் போராட்டமாக தான் இருக்கும். இதை நம்ம கண் கூட பார்க்கலாம்.
ம்.
குலதெய்வம் தெரியாதவன் இந்த ஏன் அப்போ பணக்காரன் மட்டும்தான் பணக்காரன் அந்த விஷயத்தை கரெக்டாக செய்வான். இப்போ பணக்காரன் அந்த விஷயத்தை அவன் கரெக்டாக செய்வான். அவன் செய்கிறானோ இல்லையோ அவன் சார்ந்த அந்த விஷயங்கள் கரெக்டாக செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கும். அன்னதானங்க மற்ற விஷயத்துலலாம் கரெக்டாக தான் செஞ்சுட்டு இருப்பான். நம்ம வந்து மற்றவங்களை யானை யானையை பார்த்து பூனையை பார்த்து அந்த சூடு போட்டுக்கணும் அந்த பழமொழி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் நம்ம பல பேர் இன்னைக்கு இருக்காங்க. நீங்க தேட ஆரம்பிச்சீங்கன்னா உங்களோட குலதெய்வத்தை யாருன்னு தேட ஆரம்பிச்சீங்கன்னா உங்களோட பெத்தவங்களை தேடினாவே கண்டிப்பா அதுக்கு உண்டான விடை கிடைக்கும்.
கண்டிப்பா தெரியும்.
கிடைக்காம இருக்கவே கிடைக்காது. நீங்க அதுக்கு முனைப்பு காட்டுறது இல்லை. இப்போ போயிட்டு நீங்க நாங்கள் குறி சொல்றவங்ககிட்டயோ இல்லை ஒரு மாந்திரிகிட்டயோ இல்லைன்னா கோயிலில் போய் நான் பூ கட்டி பார்த்தேன் எனக்கு என்னோட குலம் இதில் எப்படி தெரிஞ்சிடும், இல்லை எந்த மாதிரி அதை சொல்லிட முடியும்?
ம்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ம், ம்.
நீங்கள் அது குலதெய்வத்தை போய் நான் அதுக்கு உண்டான இது படையில வச்சு இது பண்ணி அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. உன்னோட குல உன்னோட குலத்தை நீ தேடு, அதுக்கு அதுக்குள்ளே என்றானாவே பல விஷயங்கள் உனக்கு புரிய வரும், உனக்கு புத்தி கிடைக்கும். அதனால அந்த ஒரு இந்த நம்ம பேசுகிற விஷயங்களை கொஞ்சம் கடுமையானது தான் இருக்கும். அதுதான் உண்மை. அதுதான் குலதெய்வம் தெரியாத ஒருத்தன், குலதெய்வத்துக்கு உண்டான கடமை செய்யாத ஒருத்தன், குலதெய்வம் வழிபாடு இல்லாத ஒருத்தன் வாழ்க்கையில முன்னுக்கு வந்ததா சரித்திரமே கிடையாது.
முன்னேற முடியும்.
அப்போ அதுக்கு உண்டான முனைப்பு காட்டுங்க. சரி, ஓகே, இவ்வளோ ஆவேசமாக பேசுங்க. உண்மையிலேயே சிலருக்கு க குலதெய்வம் தெரியல, இல்லை அனாதை குழந்தைகளா இருக்காங்க. சில பெத்த கபோதிகள் வந்து குழந்தைய அனாதையை விட்டுட்டு போயிறாங்க. இவங்கனால இந்த அந்த குழந்தைங்க தானே முன் வந்து வளர்ந்து சுயமாக வளர்ந்து இன்னைக்கு இருக்கு. அவங்களுக்கு குலதெய்வம் தெரியல, அவங்களுக்கு உண்டான நம்ம எதை சொல்லலாம். சரி, ஓகே, இந்த இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் முதன்மையானவன் இந்த இந்த பூலோகத்துக்கான சொந்தக்காரன் யாருன்னா அவங்களுக்கெல்லாம் அம்மையும் அப்பனும் தான்.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து தாய் தந்தையர். இப்போ சிலருக்கு வந்து தாய் தந்தையர் இல்லையும்பாங்க, இல்லை தெரியலம்பாங்க, இந்த அனாதை குழந்தைங்களோ இந்த மற்ற ஒரு சில விஷயத்துலயும் தெரியலம்பாங்க. இவங்களுக்கான இப்போ சிவன் பார்வதி இந்த மாதிரி நம்ம ஒரு சில இதை வச்சு தான் இவங்களுக்கு தான் அம்மையும் அப்பனும் தான் இவங்களுக்கானது. நீ உனக்கு குலதெய்வம் தெரியாதவன் நீ முதல்ல நீ அதுக்கு போய் நீ செலவு பண்ணுறதை விட்டுட்டு நீ முதல்ல நான் சொன்ன வழியை பின்பற்ற, இல்லை எதுக்கு வ வழியே இல்லை, வாய்ப்பு இல்லை, அதுக்கான விடயம் கிடைக்கல அப்படின்னாக்கா சிவனுக்கு நீங்கள் சிவனையும் பார்வதியும் அம்மையும் அப்பனையும் நீ உன்னோட குலதெய்வமாக நினச்சி நீ வழிபாடு செய்ய.
சிவன். வழிபடு.
அப்படி இல்லை உனக்கு ஒரு சிலருக்கு ஒரு சில மாற்று கருத்து இருக்கலாம். நீ சிவனுக்கு நீ திங்கட்கிழமை திங்கட்கிழமை அதுக்குண்டான நீ வழிபாடு செய்ய ஆரம்பி. ஒரு பதினோரு வாரத்திலே உன்னோட குலதெய்வம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான ஏதாவது வாய்ப்பு கிடைக்கும். இல்லைன்னா சிவனுக்கு நீ இப்போ திங்கக்கிழமை திங்கக்கிழமை நீ விளக்கேத்துனாவே உன்னோட வாழ்க்கையில மோட்சம் கிடைக்கிறதுக்கு உண்டான வழி பிறக்கும்.
மோட்சம் கிடைக்கும்.
அப்படி இல்லை அப்படின்னாக்கா, சரி எனக்கு நான் சிவனை நான் எனக்கு நான் இது பண்ணல, நான் வேற என்ன தெய்வத்தை வணங்கலாம் அப்படின்னாக்கா, இந்த உலகத்துல ஆதி தெய்வம் அதை சேயும் யாருன்னா முருகன்.
ம்.
அவனுக்கு அவனை போய் அவன் பாதம் சரணாகதியாக அவனை குல உன்னோட குலத்தில் முதன்மையானவனை நினைச்சு போய் வணங்கு, உனக்கான புண்ணிய காரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். அதாவது இந்த குலதெய்வம் தெரியாதவங்க அம்மையை அப்பனை கையில் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா முருகனை நீங்க கையில் எடுங்க, ஒரு நல்ல உன் வாழ்க்கையில மாற்றம் வரும்.
முருகர்.
அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு உண்டான வழி அமையும்.
வழி அமையும்.